Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, சிவனோட வழிபாடுல முழுமையான பலன் அடைகிறது எப்படி? இப்ப சிவனோட வழிபாடுல வந்து முழுமையான பலன் அடைகிறது எப்படிங்கிற டாபிக்ல இது நீங்க டீட்டெயில்டா பாருங்க. நான் ஏற்கனவே கொடுத்திருக்கிற 3 வீடியோ, ருத்ரன், நீலகண்டன், பைரவர், இந்த 3 வழிபாடு சேர்த்து தான் சிவனோட வழிபாடே வந்து முழுமை அடையும். ஆனா இந்த 3 வழிபாடை எப்படி வந்து சேர்த்து வந்து ப்ராப்பரா பண்றது அப்படிங்கிறது தான் இந்த சிவ வழிபாடோட முக்கியமான தன்மையே. இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க, பலன் பெறுங்க. சிவனோட வழிபாடுல முழுமை அடைகிறதுக்கு இந்த 3 வழிபாடு. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க ஒரு முக்கோணத்தை நினைச்சுக்கோங்க, ஓகேவா? அந்த முக்கோணம் ட்ரையாங்கிள் நினைச்சீங்கன்னா அதுல ஒரு முக்கோணத்துல ஒரு எண்டு வந்துட்டு சிவ பைரவர், இன்னொரு எண்டுல ருத்ரன், இன்னொரு எண்டுல வந்து நீலகண்டன் இருக்காருன்னு வைங்க. நடுவுல ஒரு லிங்கம் வருதுன்னு வைங்க. இதை வந்து சிவன் வச்சுக்கோங்க. அந்த நடுவுல அந்த அதாவது அந்த முக்கோணத்துக்கு நடுவுல வந்து ஒரு லிங்கம் இருக்கிற மாதிரி அந்த டாட் தான் லிங்கம்னு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, உங்களுக்கு இந்த 3 சக்தியும் வந்துட்டு நீங்க லிங்க வழிபாடோட சேர்த்து பண்ணும்போது உங்களுக்கு முழுமை அடையும்னு அர்த்தம். அதாவது எப்படி சொல்ல வரேன்னா, உங்களுக்கு நீங்க சும்மா லிங்கத்தை வழிபடுறதுலயே வந்து பிரயோஜனம் இல்லை. லிங்கத்துக்கு நீங்க அனுஷ்டானம் பண்றதுக்கு அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில மந்திரங்கள் இருந்தாலும் அதை முழுமை அடைய வைக்கிறதுக்கு வந்துட்டு சிவனோட மற்ற தாத்பரியங்கள் இருக்கு. ஸோ சிவ வழிபாடுல இந்த 4 எலமெண்ட் வரும். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒன்னு ருத்ர வழிபாடு, இன்னொன்று நீலகண்ட வழிபாடு, இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பைரவ வழிபாடு, அதோட சேர்த்து லிங்க வழிபாடு. இந்த 4 வழிபாடு சேர்ந்தா தான் சிவனோட வழிபாடு முழுமை அடையும். இல்ல சிவனோட வழிபாடு வந்து முழுமை பெறாத நிலையில இருக்கும். முழுமை பெற நிலைக்கு வந்து எப்படி போறதுங்கிறத கான்செப்ட். ஸோ இந்த வழிபாடு, சிவனோட இந்த வழிபாடுல முழுமை அடையிறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ருத்ர வழிபாடு ஃபர்ஸ்ட் பண்ண ஃபண்டமெண்டல். ஏன்னா வந்துட்டு உங்களுக்குள்ளார இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை வந்து ஜெயிக்கிறதுக்கு வந்து ருத்ர பகவான் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ உங்க நெகட்டிவ் தாட்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதை ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு ருத்ர பகவானோட அனுகிரகம் வேணும். அந்த ருத்ர பகவானோட அனுகிரகம் இல்லாம உங்க நெகட்டிவ் தாட்ஸை நீங்க ஜெயிச்சு வர முடியாது, இந்த கெட்ட எண்ணங்களை ஜெயிச்சு வரதுக்கு. இன்னொன்னு, ருத்ர பகவானோட ஆஸ்பெக்டை வந்து நான் வந்து இன்னும் சொல்லவே இல்லை. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா, சிவ வழிபாடுல ருத்ர பகவானோடைய இன்னொரு தன்மையை நான் விளக்கவே இல்லை. அந்த தன்மையை விளக்குற மாதிரி கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இப்போ ருத்ர பகவானோட வழிபாடுல ருத்ரன் வந்து நம்மளுக்குள்ளார ஒரு உணர்ச்சியை குறிக்கிறார். அதாவது நவரசத்துல ஒரு உணர்ச்சி வந்து ருத்ர பகவான் வந்து குறிக்கிறார். அதே நேரம் ரௌத்ரம் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி. ரௌத்ரம்னா அர்த்தம் என்னன்னா, ஒரு 3 விதமா இன்டர்பிரேட் பண்ணலாம். ஒன்னு உக்ரம்னு இன்டர்பிரேட் பண்ணலாம். அதாவது வந்து உக்ரம்னு இன்டர்பிரேட் பண்ணலாம். அதை வந்து உக்ரமான ஒரு ஸ்டேட்டுன்னு இன்டர்பிரேட் பண்ணலாம். இன்னொன்னு வந்துட்டு எப்படி இன்டர்பிரேட் பண்ணலாம்னா வந்துட்டு ஒரு விஷயத்தை டெஸ்ட்ராய் பண்றதும் அப்படிங்கிறதும் வந்துட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு லெவல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சீரியஸ்னஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை வந்து 3 லெவல்ல இன்டர்பிரேட் பண்ணலாம். ரௌத்ரம் அப்படிங்கிற அந்த உணர்ச்சியை, அந்த உணர்ச்சி வந்து 3 நிலையில வந்து ஒர்க் ஆகும். இப்போ ஒரு விஷய தேவையில்லாத விஷயத்தை உங்க வாழ்க்கையிலிருந்து அழிக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு ஃபோர்ஸ் உங்களுக்கு வேணும். அந்த ஃபோர்ஸை தான் வந்து ருத்ரன் வந்து கொடுக்குறாரு. அதான் வந்து அந்த ரௌத்ரம். ரௌத்ரம்ங்கிறது உங்களுக்குள்ள எப்ப கொண்டு வருவாருன்னா, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸை பார்த்து உங்களுக்கு வந்து ஒரு சகிப்புத்தன்மை இருக்காது. அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணணும்னு நீங்க நினைப்பீங்க. இந்த இடத்துலதான் வந்து ரௌத்ரம் வந்துட்டு வரும் உங்களுக்கு. என் லைஃப்ல இந்த நெகட்டிவ் எல்லாம் இருக்கு, என்னால அதை சகிக்கவே முடியல அப்படிங்கிற போது உங்களுக்குள்ள ரௌத்ரம் வரும். அந்த சகிப்புத்தன்மை குறையும் போது உங்களுக்கு சகிப்புத்தன்மை ஆக்சுவலி இருக்கக்கூடாது நெகட்டிவ் பார்த்து.
உங்களோட லைஃப்ல இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸை பார்த்து உங்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லாம போய் அதை அட்ரஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபோர்ஸையும் அந்த வீரியத்தையும் வந்து ருத்ரன் கொடுப்பார். அப்பதான் உங்களால நெகட்டிவ் தாட்ஸை ஜெயிக்க முடியும். உங்க நெகட்டிவ் தாட்ஸை வந்து நீங்க எப்போ உங்களை ஜெயிக்கும்னா, உங்களுக்கு அந்த ரௌத்ரம் இல்லாத போது உங்களை நெகட்டிவ் தாட்ஸ் உங்களை ஜெயிக்கும். அந்த ரௌத்ரம் அப்படிங்கிற அந்த உணர்வு இல்லாத போது நீங்களே உங்க லைஃப்ல பாருங்களேன், ரொம்ப ரேரான ஒரு மூமெண்ட்ல ஒரு நெகட்டிவ் தாட் வந்த போது உங்களுக்குள்ளார ஒரு உக்ரம், என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு வெறியில நீங்க வந்துட்டு ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வந்து சின்ன சின்ன வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனா என்னன்னா, அந்த ரௌத்ரத்தை ஆரோக்கியமான விதத்துல தக்க வச்சுக்க நிறைய பேருக்கு தெரியல. ரௌத்ரம் வர்றது மட்டும் முக்கியம் கிடையாது, அந்த ரௌத்ரத்தை ஆரோக்கியமா தக்க வச்சுக்க கூடிய சக்தியை வந்து இந்த ருத்ர பகவான் கொடுப்பார். ரௌத்ரம் இருந்தா மட்டும் பத்தாது, அதை ஆரோக்கியமான விதத்துல கொண்டு வரணும். இது எப்படி கொண்டு வரலாம்னா, அதுக்கு வந்து டிசிப்ளின். ரௌத்ரம் ஆல்சோ லீட்ஸ் டு டிசிப்ளின். இதுல இன்னொரு ஆஸ்பெக்ட் இருக்கு. ருத்ர பகவானை வழிபடும் போது உங்களுக்கு டிசிப்ளின் கிடைக்கும். ஸோ ருத்ர பகவானோட வழிபாடு எல்லாத்துக்கும் ஒரு லெவல் அவசியம். ஸோ உங்களுக்கு டிசிப்ளின் இருந்தா தான் உங்க தாட்ஸை வந்து உங்களால ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ ஒரு தாட் வந்து உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா பண்ணாதாங்கிறது எது டிசைட் பண்ணும்? உங்க டிசிப்ளின் தான். இப்போ நீங்க அன்டிசிப்ளின்டா இருந்தீங்கன்னா ஒரு சின்ன தாட், இன்னொருத்தவங்க ஒரு விதைக்கிற தாட் கூட உங்களை வந்துட்டு இன்னொரு டைரக்ஷன்ல இழுத்துட்டு போகும். இன்னொருத்தவங்க விதைக்கிற தாட் இன்னொரு டைரக்ஷன்ல உங்களை இழுத்துட்டு போகுது. அது உங்க ஆக்டிவிட்டியை மாத்தும். இப்படி நீங்க வந்து அன்ஸ்டேபிளாவே இருப்பீங்க. ஸோ ருத்ர பகவான் அழிக்கும் கடவுளாவே இருந்தாலும் ஒரு லெவல்ல உங்களுக்கு டிசிப்ளினை கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு கிரிப்பும் கொடுப்பாரு. பாருங்களேன், இந்த ரௌத்ரம் வந்து அழிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி அண்ட் டிசிப்ளினும் கொடுக்கும். ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ருத்ர பகவான் அழிக்கிறதுக்காக மட்டும் நினைக்கிறாங்க. பட் எப்படி உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி கொடுப்பாருங்கிறது இந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து சொல்றேன். எப்படி உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் ஓவர் கம் பண்ண ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு அந்த சீரியஸ்னஸும் அந்த டிசிப்ளினும் இல்லைன்னா உங்க லைஃப்ல நீங்க நிறைய விஷயங்கள் சாதிக்கவே முடியாது. உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டே இருக்காது. இப்போ நீங்க ஒரு விஷயத்துல ஒரு கமிட்மெண்ட் ஆகணும்னா என்ன சொல்லுவாங்க? ஒரு வார்த்தை நம்மளே சொல்லுவோம் தெரியுமா, சீரியஸா அதுல கமிட் ஆகும், உனக்கு சீரியஸ்னஸே இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? Seriousness is indirectly link to commitment. நீங்க ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்கா கமிட்டடா இருக்கணும், you have to do it to the best அப்படின்னா உங்களுக்கு சீரியஸ்னஸ் வேணும். இதுக்கு வந்து ரௌத்ரம் வேணும். ஸோ அந்த ரௌத்ரம் அப்படிங்கிற இந்த உணர்ச்சியை டச் பண்ணி அதை வந்து ஹெல்த்தியா சேனல் பண்றதுக்கு இந்த ருத்ர பகவானோட வழிபாடு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனாலதான் ருத்ர பகவான் வந்து உங்களுக்குள்ளார வந்து பாசிட்டிவிட்டி வந்து ஒரு ஆங்கிள் கொண்டு வருவார். அவர் அழிக்கும் கடவுளாவே இருந்தாலும் நெகட்டிவிட்டியை டெஸ்ட்ராய் பண்ணி உங்க லைஃப்ல பாசிட்டிவிட்டி எப்படி இன்வைட் பண்ணுவாருங்கிறது இந்த ஆங்கிள். ஸோ உங்க தாட்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்றதுக்கும் ருத்ர பகவான் ஹெல்ப் பண்ணுவார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாட்ஸை ஆர்கனைஸ் பண்றதுக்கும் எப்படி டிசிப்ளின். ஸோ டிசிப்ளின் இன்ஸ்டில் பண்ணுவார் ரௌத்ரம் மூலமா, உங்களுக்குள்ளார இன்டென்சிட்டி பில்ட் பண்றது மூலமா. இன்டென்சிட்டி இருக்கிறவங்களால தான் டிசிப்ளின்டா இருக்க முடியும். நீங்க ஒரு வாரியரை பாருங்க, வாரியர் வந்துட்டு இப்படி இருப்பாங்களா? இப்படி இருக்க மாட்டாங்கல்ல, அப்படிதானே இருப்பாங்க, நல்லா முறுக்குன்னு இருப்பாங்கல்ல. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு டிசிப்ளின் இருக்கு. அந்த டிசிப்ளின் எதுல இருந்து வருது? ஃபர்ஸ்ட் இன்டென்சிட்டில இருந்து வரும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு மிலிட்டரி ட்ரைனிங்க்கு நீங்க போகும்போது உங்களுக்கு வந்து டிசிப்ளின் வராது. ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ளார அந்த இன்டென்சிட்டி பில்ட் பண்ணுவாங்க, அந்த ஒரு ரௌத்ரத்தை அவங்க பில்ட் பண்ணுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த மிலிட்டரி எக்ஸாம் பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ளார அந்த ரௌத்ரத்தை வந்து பில்ட் பண்ணுவாங்க. Only then discipline will follow. Discipline அப்புறம் நேச்சுரலா பில்ட் ஆகும். Discipline is a by product of ரௌத்ரம். இதான் நிறைய பேருக்கு தெரியுது இல்ல. ஸோ ருத்ர பகவானோட வழிபாடு, நான் வந்து டிசிப்ளின்டா இல்ல, நான் வந்து சோம்பேறியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ருத்ர பகவானோட வழிபாடு ஹெல்ப் பண்ணும். So take his worship. Second dimension, நான் நீலகண்ட வழிபாடு நான் உங்களுக்கு சொன்னேன், நெகட்டிவ் எமோஷன்ஸை வந்துட்டு ஓவர் கம் பண்ணக்கூடிய ஹெல்ப் பண்றவர். இப்போ உங்களுக்குள்ளார வந்து பதட்டம், சோகம், துக்கம், அப்புறம் வந்துட்டு நிறைவில்லாத வந்து எம்டினஸ், மனநிறைவில்லாத தன்மை, டிசாட்டிஸ்ஃபேக்ஷன், டிசப்பாயின்மெண்ட், ஏமாற்றம், இதெல்லாம் உங்களுக்குள்ளார இருக்கா? ருத்ர பகவானோட வழிபாடு உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய கெட்ட உணர்ச்சிகளை வென்று உங்களுக்கு வந்து அதை நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃப்ரேம் ஒர்க்கு கொண்டு வரதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எந்த எமோஷனும் உங்களுக்குள்ளார வந்து மறைஞ்சு போயிடாது. அந்த எமோஷனை வந்து உங்களுக்கு ப்ராப்பரா சேனல் பண்ண தெரிஞ்சதுன்னா அந்த எமோஷனை வந்து நீங்க பாசிட்டிவான ஒரு இதுக்கு ஃப்ரேம் ஒர்க்கு கொண்டு வரலாம். உங்களுக்குள்ள இருக்க கோவத்தையும் நீங்க பாசிட்டிவா யூஸ் பண்ணலாம், உங்களுக்குள்ள இருக்க துக்கத்தையும் நீங்க பாசிட்டிவா யூஸ் பண்ணலாம், உங்களுக்குள்ள இருக்க சோகத்தையும் நீங்க பாசிட்டிவா யூஸ் பண்ணலாம். ஆனா அது எப்படி? அதுதான் ருத்ர பகவான். ஃபாரின்ல வந்து இந்த வார்த்தைக்கு ஆல்கமி அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது ருத்ர பகவான் நீலகண்டனோட வழிபாடு, நீலகண்டனோட தாத்பரியம் ஒரு ஆல்கமி மாதிரி வரும். ஆல்கமின்னு என்னன்னா, இப்ப நீங்க யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் போனீங்கன்னா லெட் தான் இருக்கிறதுலே விஷமான மெட்டல், மனுஷனுக்கு ரொம்ப ஹார்ம்ஃபுல்லா மெட்டல், மற்ற உயிரினங்களுக்கு ஹார்ம்ஃபுல்லான மெட்டல். ஆனா அந்த மெட்டலையவே உங்களுக்கு கோல்டா மாத்தக்கூடிய வந்து எபிலிட்டி வந்து இருக்கு அப்படிங்கறது வந்து ஆல்கமிஸ்ட் நம்புறாங்க. அதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. They claim that. அது உண்மையோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். பட் அதுக்குள்ளார ஒரு சப்டில் மீனிங் இருக்கு. ஒரு விஷமான ஒரு மெட்டல் லெட்டையவே உங்களால வந்துட்டு தங்கமா மாத்த முடியும்னா ஏன் உங்க மனசுக்குள்ளார இருக்கிற விஷயங்களை மாத்த முடியாது? இது நீலகண்டனோட தாத்பரியம். You can turn even the most, அதாவது வந்து உங்க வாழ்க்கையில நடந்த மிக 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 மோசமான அனுபவங்களையுமே நீங்க வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு பலமாவும் உங்களோட சக்தியாகவும் நீங்க மாத்த முடியும். இதை நீலகண்ட பகவான் உங்களுக்கு சொல்லித் தருவார். ஸோ ஒரு லெவல்ல ருத்ர பகவானோட வழிபாடுக்கு அடுத்தது ஏன் நீலகண்ட பகவான் கொடுத்ததுக்கு அதான் காரணம். ஏன்னா டிசிப்ளின் இல்லையா உங்களால் நீலகண்ட பகவானோட சக்தியை உங்களால ஹோல்டு பண்ண முடியாது. ருத்ர பகவானோட வழிபாடு நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணி வந்தா தான் நீங்க நீலகண்ட பகவானோட எனர்ஜியை ஹோல்ட் பண்ண முடியும். அப்போ நீலகண்ட பகவான் உங்களுக்குள்ளார அந்த வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொடுப்பார். எப்படின்னா வந்து அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை எப்படி வந்து ஹீல் பண்றது, அது எப்படி உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா மாத்துறது, அது எப்படி உங்களோட பலமா மாத்துறது, எப்படி ஒரு விஷத்தை வந்து அமிர்தமா மாத்துறதுங்கிற மாதிரி. விஷத்தையவே அமிர்தமா மாத்தலாம் நீலகண்ட பகவானோட வழிபாடுல. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. விஷத்தையே நீங்க அமிர்தமா மாத்த முடியும். ஒண்ணும் கிடையாது. போகர் நவபாஷான சிலையை செஞ்சார். இந்த பாயிண்ட் நான் ஏற்கனவே அந்த வீடியோல சொன்னேன். நான் நீலகண்ட பகவானோட வீடியோல அந்த வீடியோ போய் பாருங்க ஃபுல் டீட்டெயிலா. அப்போ இந்த நவபாஷான சிலையை செஞ்ச அந்த போகர், நவபாஷானங்கிறது என்ன? 9 விஷங்கள். அந்த 9 விஷங்களை கரெக்டான காம்பினேஷன்ல அதை ஒரு மெத்தட்ல வச்சு செஞ்சாரு. அந்த விஷத்தையுமே வந்து அமிர்தமா மாத்தினார்ல. இன்னைக்கு எத்தனை அது வந்து கிட்டத்தட்ட அமிர்தத்துக்கு சமானமா சொல்லுவாங்க. அது ஒரு தீர்த்தமா நினைப்பாங்க அந்த போகரோட அந்த சிலையை, பழனியில வச்சிருக்கிற அந்த சிலையை. ஸோ இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய தாத்பரியம் என்னன்னா, நீலகண்ட பகவானோட வழிபாடு உங்களுக்கு இந்த திறனை தான் கொடுக்கும். அதாவது விஷத்தையவே வந்துட்டு அமிர்தமா மாத்தக்கூடிய அந்த சக்தியையும் அந்த இதையும் கொடுக்கும் உங்களுக்கு. அப்போ உங்க லைஃப்ல நடந்த விஷமமான விஷயம், அதாவது negative emotions, negative incident, negative situations, இது எப்படி பாசிட்டிவா டேர்ன் அவுட் பண்றது அப்படிங்கிற அந்த எபிலிட்டி நீலகண்ட பகவான் கொடுப்பார். அடுத்தது போவோம் பைரவர். ஆபத்தை முன்கூட்டியே உணரக்கூடிய திறன், அதே சமயத்துல பயத்தை வந்து வென்று வரக்கூடிய திறன். பயம் வந்து ஒரு லெவல்ல வந்து உங்களை வந்து எப்படி சொல்றது, நீங்க சாதிக்க வேண்டிய விஷயத்த சாதிக்காம வந்து போறதுக்கான பெரிய தடங்களா இருக்கும். அப்ப அந்த பயத்தை வந்து வென்று வர்றது, அப்புறம் வந்துட்டு ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து எப்படி உங்களை வந்து தற்காத்துக்கிறது, உங்களோட சக்தியை நீங்க எப்படி வந்துட்டு சமநிலைப்படுத்துறது, அப்புறம் வந்து சக்தி சாதனா, அதாவது வந்து தேவியோட வழிபாட்டுல நீங்க எப்படி வந்து சிறந்து வர்றது, இது வந்து இன்னொரு டைமென்ஷன். அப்ப இது எல்லாத்தையும் வந்து கொடுக்கக்கூடியவர் வந்து பைரவர் வழிபாடு. பைரவர் வழிபாடு செல்வமும் கொடுக்கும், பைரவர் வழிபாடு உங்களுக்கு சக்தியும் கொடுக்கும், பைரவரோட வழிபாடு உங்களுக்கு சமநிலையை கொடுக்கும், ஸ்டெபிலிட்டி. ஒரு லெவல்ல வந்து ஸ்டெபிலிட்டிக்கு நோக்கி உங்களுக்கு லீட் பண்ணக்கூடிய பைரவர். ஏன்னா வந்துட்டு ஆபத்தை வந்து வெல்றக்கூடிய எபிலிட்டி இருந்ததுன்னா உங்களுக்கு எப்பவுமே உங்களுக்குள்ள சமநிலை இருக்கும். என்ன ஆபத்து வந்தாலும் நான் பாத்துருவேன், ஒரு ஒத்த கை பாத்துருவேன் அப்படிங்கிற ஒரு தெனாவட்டு உங்களுக்கு அந்த பைரவரோட வழிபாடு கொடுக்கும். இதுக்காக தான் பைரவர் வழிபாடு எடுக்கணும். பைரவர் வழிபாடு உங்களுக்கு ஒரு கரேஜ், ஒரு துணிச்சல் உங்களுக்கு கொடுக்கும், அசட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கும். அந்த நம்பிக்கையை உங்களால் யாரும் உங்ககிட்ட இருந்து எடுக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கும். இதுக்காக தான் பைரவர் வழிபாடு. அப்ப பைரவரோட வழிபாடு எடுக்கும்போது நீங்க வந்து எப்பவுமே பாதுகாக்கப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கு இருக்கும். You are being protected all the time அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். அதனால you can thrive. தேவையில்லாத த்ரெட் உங்க வாழ்க்கையில வராது. எல்லாத்தையுமே நீங்களே போராடணும்னு அவசியம் இல்லை. பைரவரோட அனுகிரகம் இருந்தா உங்களுக்கு சில போராட்டங்கள் வந்து நீங்க போராட வேண்டியதில்லை, பைரவரே உங்களை தூக்கி கொண்டு போவார். You will எப்படி சொல்றதுன்னா, உங்க லைஃப்ல வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா விலக ஆரம்பிக்கும். தேவையில்லாத த்ரெட்ஸ், தேவையில்லாத பீப்புள், இவங்களெல்லாம் கட் பண்ணி எறிகிறது பைரவரோட வேலை தான். உங்க லைஃப்ல டாக்ஸிக் பீப்புள், அதாவது நான் வந்து எப்படி இவங்க கெட்டவங்கலாம் என் லைஃப்ல நிறைய இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்தாலும் விலகி வாழ முடியலன்னு நினைக்கிறீங்க, பைரவர் வழிபாடு எடுங்க, உங்க வாழ்க்கையிலேருந்து அவங்க ஆட்டோமேட்டிக்கா ஓடிடுவாங்க. ஸோ இதோட கனெக்டட் லிங்க வழிபாடு, இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்க லிங்க வழிபாடு வச்சு செஞ்சீங்கன்னா சிவ வழிபாடுல நீங்க பூர்ணத்துவம் பெற முடியும். இது ஒரே நாள்ல செய்ய முடியுமான்னு கேட்டா முடியாது. ஆனா இதுதான் steps. What I am giving now is step. This is one way to approach Shiva Upasana. இதுலயே இன்னும் 100 மடங்கு டீப்பா போலாம். நீங்க வந்து அவருக்கே பல ரூபங்கள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிப்பலாத ரிஷின்னு ஒரு ரிஷி இருக்காரு, அது வந்து சிவனோட ஒரு அம்சம். துர்வாச மகரிஷியே சிவனோட ஒரு அம்சம், அவரையும் நீங்க வழிபடலாம். ஸோ அந்த வழிபாடுகளுமே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில வேற விதமான டைமென்ஷன்ஸ் உங்க லைஃப்ல ஓப்பன் அப் பண்ணும். ஸோ சிவ வழிபாடே ஒரு கடல். நிறைய பேர் வந்து சிவனுக்கு நிறைய அவதாரங்கள் இல்லைன்னு நினைக்கிறாங்க. பட் வந்து இதெல்லாம் வந்து பிரதானமான ஒரு விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இந்த ரூபங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். பசுபதினு ஒரு ரூபம் இருக்கு, நிறைய இருக்கு. சிவ வழிபாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா பல விஷயங்கள் இருக்கு. ஆனா அந்த ரூபங்கள்லாம் போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நீங்க இந்த 3 ரூபங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த 3 ரூபங்களை நீங்க தொற்றுக்கணும். அப்பதான் உங்களால சிவ வழிபாடுல வந்து மேன்மை அடைய முடியும். பைரவருக்குள்ளார போனீங்கனாலே உங்களுக்கு பல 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 ஜென்மங்கள் வேணும். ஏன்னா பைரவரே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அஷ்ட பைரவர், அந்த அஷ்ட பைரவருக்கு கீழே வர்ற பைரவர் துர்கா வழிபாடுல. அடுத்து எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு தசமகா வித்யாவுக்கு ஒரு ஒரு பைரவர் வருவாங்க, ஒரு ஒரு சக்தி பீடத்துக்கு ஒரு ஒரு பைரவர் வருவாங்க. பைரவர் வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு கடல். நீங்க இந்த ஜென்மத்தை கத்துக்க முடியாது. நீங்க அதை ஒண்ணு முழுசா எடுத்தாலே. அதனால வந்து சிவ வழிபாடுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அந்த நிறைய விஷயங்கள் வந்து தொலைஞ்சு போயிடுச்சு காலப்போக்குல. இந்த வழிபாடு வந்துட்டு நீங்க பண்ணி பயன்பெறுங்க. சிவ வழிபாடுல இருக்கவங்களை இதை நீங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ருத்ரன், நீலகண்டன், அப்புறம் பைரவர், அப்புறம் அவரே அவதாரம் எடுத்த ரிஷி வழிபாடுல நீங்க போகலாம். அவரே ரிஷிகளா அவதாரம் எடுத்து அந்த வழிபாடுக்குள்ளார போகலாம். நீங்க பிப்பலாத ரிஷியை வழிபாட ஆரம்பிச்சீங்கன்னா தூமாவதியோட வழிபாடுக்குள்ளார போவீங்க. துர்வாச மகரிஷியோட வழிபாடு எடுத்தீங்கன்னா நீங்க ஸ்ரீவித்யா வழிபாடுக்குள்ளார போயிருவீங்க. ஸோ அது ஒன்னொன்னும் ஒரு ஒரு கேட்வே உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்.
சிவ வழிபாடுக்குள்ளார போகும்போது ஒன்னொன்னு உங்களுக்கு ஒரு ஒரு கேட்வே ஓப்பன் பண்ணும். ஒரு லெவல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா மதங்க மாமுனிவர் யாராவது யாரது மாதங்கியோட வழிபாடு கொடுத்த மதங்க மாமுனிவரே சிவனோட ஒரு அம்சம் தான். அப்படி பார்த்தா நீங்க ஒரு ஒரு சில முனிவர்களோட வழிபாடுக்குள்ளார போகும்போதே சிவ வழிபாடுக்குள்ளார நீங்க போற மாதிரி தான். அதுவே உங்களுக்குள்ளார ஒரு கடலளவு நாலேஜ் ஓப்பன் பண்ணும், கடலளவு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணும். அது சொல்லவே முடியாது. சிவனோட வழிபாடு ஒரு கடல், எல்லா வழிபாடும் ஏற்ற மாதிரி. எப்படி வந்து அம்பாளோட உபாசனை ஒரு கடலோ, பெருமாளோட ஒரு உபாசனை ஒரு கடலுக்கு சமானமோ, அதே மாதிரி சிவ உபாசனையும் கடலுக்கு சமானம், அதோட வழிபாடும் கடலுக்கு சமானம். அதில் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களும் கடலுக்கு சமானமா இருக்குது. நான் சும்மா இது வெறும் வழிபாடா நான் சொல்லாம உங்களுக்கு வந்து இதுக்குள்ளார இந்த மாதிரி தாத்பரியங்கள் இருக்குங்கிறதும் நான் சொல்றேன். இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதும் சொல்றேன். அத்துடன் நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.